ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Marghazi Malar Thirupavaiyil Divyadesam நிகழ்ச்சியுடைய இன்றைய பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். இன்னைக்கு திருப்பாவையுடைய 18வது பாசுரம் உந்துமதகளிற்றன். இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் நடந்த பாசுரம் இது. அது மட்டும் இல்லாம திவ்ய தேசம் மீண்டும் ஒரு அற்புதமான திவ்ய தேசம், தாயாருக்கு முக்கியத்துவம் கொடுத்த திவ்ய தேசம். அது மட்டும் இல்லாம திருமங்கை ஆழ்வார்க்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி வச்ச பெருமாள் இவர். எந்த திவ்ய தேசம், பாசுரத்துல என்ன முக்கியமான விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போறீள், எல்லாரும் ரெடியா வெயிட் பண்ணிட்டு இருக்கீள் இல்லையா? ரொம்ப விசேஷமா அமைஞ்சிருக்கு இன்னியோடைய எபிசோட். Varun Srivatsan ரொம்ப நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கார். எல்லாரும் சேர்ந்து பாசுரம், அதுக்கான விளக்கம் மற்றும் திவ்யதேச வைபவத்தை இப்ப அனுபவிக்கலாம்.
18வது பாசுரம் பிரவேசம். இன்னைக்கு முக்கியமான பாசுரம் உந்து மத களிற்றன். இது வந்து ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல மிக உகந்த பாசுரம்னு கூட சொல்லுவோம். ஏன்னா பூர்வாச்சாரியர்கள் எம்பெருமானார் இந்த பாசுரத்தை உகந்தார். இதுக்கு ஒரு ஐதீக நிர்வாகம் கூட ஆழ்வார் ஆச்சாரியார்கள் காட்டுறா. முக்கியமான பாசுரம் இது. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல பூர்வாச்சாரியர்கள் மிகவும் கொண்டாடக்கூடிய பாசுரம். இது மட்டும் இல்லாத இந்த கோவில் வந்து எந்த திவ்ய தேசத்தை பத்தி சொல்றோம்னா திருநறையூருங்கிற நாச்சியார் கோவிலை பத்தி சொல்றது. இப்ப பாசுரத்தோடைய அர்த்தத்தை நம்ம பார்ப்போம். உந்து மத களிற்றன் ஓடாத தோள் வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமையும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன கான் மாதவி பந்தல் மேல் கோயில் பல்கால்கள் பல்கார் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலியுன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையார் சீரார் விளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரும்பாவாய். இப்ப அழகிய தோள்கள், அதாவது பலமான புஜங்களை சுந்தர தோளுடைய எம்பெருமான மத யானை கூட்டங்களை எல்லாம் அடக்கக்கூடிய வல்லமை பெற்ற எம்பெருமான், அகடிகதகரணா சாமர்த்தியனான எம்பெருமான அவனுடைய பிராட்டியாரான நீ யாரு? நந்தகோபாலனுக்கு மருமகளாய் வாய்க்கப்பெற்ற செல்வ சீமாட்டி பாக்கியவதியான நப்பின்னை பிராட்டியார். நப்பின்னை பிராட்டியார் யாரு? நீலாதேவியோட அம்சம் நப்பின்னை பிராட்டியார். பூ நீலாதேவி மூணு பேரோட தான் எம்பெருமான் இருக்கான். அப்படிப்பட்ட உன்னை வந்து நாங்க சேவிக்கிறதுக்கு முன்னாடி, நீ எம்பெருமானை எழுப்புறதுக்கு முன்னாடியே அவகிட்ட பிரார்த்திக்கிறா. இது என்ன விஷயத்தை காட்டுறதுன்னா, பெருமாள் கோவிலுக்கெல்லாம் நம்ம போகும்போது முதல்ல தாயாரை சேவிச்ச பிறகுதான் பெருமாள்கிட்ட போகணும். எப்பயுமே இது புருஷகாரத்துவம்னு பேரு. நம்ம ஏதாவது குற்றம் பண்ணியிருந்தோம்னா தாயார் வந்து பெருமாள்கிட்ட வந்து அன்போட எடுத்து சொல்லுவா, இவன் நம்ம குழந்தை, இவன் நம்மளை தேடி வந்திருக்கான் புகலிடத்துக்கு, அதனால அதெல்லாம் அவன் தோஷங்கள்லாம் கண்டுக்காதீங்கோ, அதனால வந்து என்ன பண்றதுன்னா வந்து இவனை சமிச்ச அருளணும் அப்படின்னு, நமக்கு இவனுக்கு சமிச்ச அருள், இவனுக்கு ஆசீர்வாத அனுகிரகம் பண்ணும் அப்படின்னு பெருமாள்கிட்ட வந்து அவ பரிந்துரைக்கிறா. இதுதான் புருஷகாரத்துவம்னு பேரு. ஏன்னா நம்மெல்லாம் எத்தனையோ பாபம் பண்ணியிருக்கோம் ஜீவாத்மாக்களாகிய நம்மெல்லாம் இந்த பிரகிருதி சம்பந்தத்தினால பாப புண்ணியங்களோட அளவுன்றது எப்படி இருக்கு நமக்கு, அதை கணக்கிட முடியுமா சொல்லுங்க? எத்தனை ஜென்மத்தை தொடர்ந்த பாவங்கள் எல்லாம். சரி, பாசுரத்துக்கு வருவோம்.
உந்து மத களிற்றன் ஓடாத தோல் வலியன். இப்ப பெருமாள் வந்து ஓடாத தோல் வலியன் என்ற நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாயின்றா. நீ நந்தகோபாலனோட மருமகள் நப்பின்னை, நீ வந்து செல்வ சீமாட்டி பாக்யவதின்றா நப்பின்னாய். கந்தம் கமையும் குயலி, அதாவது வந்தெங்கும் கோழி அழைத்தனா கந்தம் கமையும் குயலி கடைத்தர, உடம்பு முழுக்க கந்தத்தை எல்லாம் கமைந்து கொண்டிருக்கிற நீ தர வாசலோட கடை திறவாயினா வாச கதவை தரன்றா. வந்தெங்கும் கோழி அழைத்தன, கோழிகள்லாம் கூவின்னு இருக்கு. மாதவி பந்தல், மாதவி பந்தல்னா விதமான பந்தல் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இன்னைக்கும் கூட பார்க்கலாம் ஒரு விதமான கொடுங்கை, அதுதான் மாதவி பந்தல்னு பேரு. அதே தான் ஆண்டாள் மாதவி பந்தல்ங்கிற மரத்தினால் ஆன ஒரு விதமான பந்தல் அது, மாமர பந்தல். மாதவி பந்தல் மேல் பற்கார்கள் குயிலினங்கள் கூவின, அது மேல வந்து குயில்கள்லாம் வந்து பாடுறது. பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட, தாயார் திருநாமம் வந்து பந்தார் விரலி, அழகிய விரல்களை உடையவளு அப்படின்னு அர்த்தம். பந்தார் விரலி உன் மைத்துனன் பெயர் பாட, உன் மைத்துனன்னா யாரு? கிருஷ்ணன் எம்பெருமான். உன்னுடைய ஆத்துக்காரரோட பேரை நாங்க பாட வந்திருக்கோம், கிருஷ்ணனோட பேரை பாட வந்திருக்கோம் அப்படிங்கிறா. செந்தாமரை கை, உன்னோட கையானது செந்தாமரை போன்ற அழகிய கைகளை உடையது, செவந்த கை. அந்த கையில நீ வளையல்களை எல்லாம் விட்டு அதன் ஓசை வைய உன்னோட எம்பெருமான எழுப்புங்கிறா. வந்து திறவாய் கதவை தர, நாங்க வந்து அவனை சேவிக்கணும் அப்படின்னு மங்களாசாசனம் பண்ற ஆண்டாள் நப்பின்னை பிராட்டியார். இது முக்கியமான ஒரு ஐதீகம் உண்டு இந்த இடத்துல. உடையவர் தினமுமே தன்னுடைய இது அன்னபிக்ஷைக்கு செல்லும் போது என்ன பண்ணுவார்னா, பாஷ்யக்காரர் 30 திருப்பாவை பாசுரங்களை அனுசந்தானம் பண்ணிட்டே போவார். ஏன்னா சன்னியாசிகள் எல்லாம் என்ன பண்ணணும்னா பிக்ஷை இது பண்ணி தான் சாப்பிடணும்னு இருக்கு அவளுக்கு நியமனம்படி. அப்ப என்ன ஆச்சுன்னா, ஒரு நாள் எம்பெருமானார் என்ன பண்றார், தன்னுடைய ஆச்சாரியானான பஞ்சசமஸ்கார ஆச்சாரியானான பெரிய நம்பிகளோட ஆத்துல போயிட்டு பிச்சை இடும்போது இந்த உந்து மத களிற்றன் ஓடாத தோல் வலியன் பாசுரத்தை அனுசந்தானம் பண்ணிட்டு போறாராம் எம்பெருமானார். அனுசந்தானம் பண்ணிடும் போது வந்து வந்தார் விரலியன் மைத்துனன் பெயர் பாட செந்தாமரை கையார் சீரார் வளை ஒலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தே லோரம்பாவாய். அப்ப பெரிய நம்பியோட திருமகளான அத்துயாயின்னு பேரு அவளுக்கு. அத்துயாய் வந்து கதவை திறக்க உடனே அந்த அனுசந்தானம் பண்ணிட்டு இருக்கிற எம்பெருமானார் அப்படியே அந்த பாசுரத்தை கேட்டதுக்கு அப்படியே மயங்கி விழுந்துடுறார் எம்பெருமானார் அப்படியே அந்த பாசுரத்துல. ஏன்னா வந்து திறவாய் செந்தாமரை கையரா வந்து திறவாய் மகிழ்ந்த பந்தார் விரலியன் மைத்துனன் பெயர் பாட செந்தாமரை கையா தீரார் வளையொலிப்ப திரவாய் மகிழ்ந்தே லோரம்பாவாய். அப்படியே நப்பின்னை பிராட்டியா அந்த கதவை திறக்கிறது போல அப்படியே அனுசந்தானம் பண்ணும்போது அந்த பாசுரம் அப்படியே நப்பின்னை பிராட்டி கதவை திறந்துட்டான். அந்த பாசுரத்தை முடிக்கிற வேலையில வந்து திறவாய் வந்து திறவாய் மகிழ்ந்தே ரொம்பாவாய்னு சொல்லும் போது அப்படியே விழுந்துட்டாராம் எம்பெருமானார். அப்படியே கீழே விழுந்துட்டார் அப்படியே அந்த பாசுரத்துல உணர்ச்சியில. உடனே அத்துயாய் உள்ள ஓடி போயிட்டு அப்பா ஆன பெரிய நம்பிகள்கிட்ட சொல்ற, அப்பா நம் சீயர் விழுந்து கிடக்காருக்கு, ஜீயர் வந்து பிச்சை கடுமை ஜீயர் வந்து விழுந்து விட்டார் அப்படின்னாலாம். ஓ நம் ராமானுஜன் அன்றோ திருப்பாவையோட உந்துமத களிற்றன் பாசுரம் அனுசந்தானமா இருக்கும்னு பெரிய நம்பிகள் உடனே சொல்லிட்டாரு. இதனாலதான் ராமானுஜருக்கு திருப்பாவை ஜீயருங்கிற நாமம் சாத்தினது இதனாலதான் அவருக்கு. ஏன்னா ஏன் உந்துமத களிற்றன் பாசு திருப்பாவையில் மிகவும் ஈடுபாடு கொண்டவர். இந்த பாசுரத்தினாலதான் அவருக்கு அந்த நாமம் திருப்பாவை ஜீயருங்கிற நாமம் சாற்றப்பட்டது அவருக்கு. அவருக்கு அவ்வளோ உகப்புக்குரிய பாசுரம் இது எம்பெருமானாருக்கு.
அதனாலதான் அந்த பாசுரத்தை ஸ்ரீ வைஷ்ணவர்கள் மிகவும் உகந்து கொண்டாடக்கூடிய பாசுரம். பூர்வாச்சாரியர்கள் அது எம்பெருமானார் சம்பந்தமுடைய பாசுரம்னு அழகா சொல்லுவார். அடுத்தது திவ்யதேசமானதை நம்ம பார்க்கலாம். திவ்யதேசம்ன்றது திருநறையூர் கஷேத்திரத்தை பத்தி இருக்கு. திருநறையூருக்கு பேரு நாச்சியார் கோவில் அப்படின்னு பேரு. kumbakonam பக்கத்துல இருக்கு. இந்த நாச்சியார் கோவிலை பத்தி சொல்லணும்னா அந்த கோவில விசேஷமே பிரதான கஷேத்திரமே கல்கருடன் சன்னதி தான் அந்த கோவில்ல. பெருமாள் பேருநாமம் வந்து திருநறையூர் நம்பி என்கிற ஸ்ரீனிவாசன்னு பேரு. தாயார் வஞ்சுளவல்லி தாயார். இந்த கோவில் என்னன்னா எப்படி உறையூர்ல தாயாருக்கு பிரதானமோ அதை போல வந்து அதாவது ஒண்ணு சொல்லுவா, ஸ்ரீதேவி பூமாதேவி நீலாதேவின்னு பேரு. ஸ்ரீதேவிக்கு தான ஸ்ரீதேவி பிராட்டியாருக்கான கஷேத்திரம் வந்து ஸ்ரீரங்கம், பூமாதேவி பிராட்டியாருக்கான கஷேத்திரம் வந்து திருவெள்ளரைன்னு வா. ஸ்ரீதேவிக்கு வந்து திருவெள்ளரைன்னு கூட சொல்லுவா. அடுத்தது வந்து பூமாதேவி பிராட்டியாருக்கு இருந்தது வந்து என்னதுன்னா வந்து திருவில்லிபுத்தூர். நீலாதேவி பிராட்டியாருக்கு திருநறையூர்னு ஐதீக வழக்கில் சொல்றது உண்டு. இந்த கஷேத்திரத்துல இந்த மூணுத்துக்கும் தாயாருக்கு பிரதான கஷேத்திரங்கள் இந்த மூணுமே. அது மட்டும் இல்லாமல் உறையூர்ல எப்படி நாச்சியாருக்கு தான் பிரதானமோ அந்த மாதிரி இந்த கோவில்ல வந்து இவருக்கு தான் பிரதானம், வஞ்சுளவல்லி நாச்சியாருக்கு தான் பிரதானம். இதுக்கு ஒரு ஸ்தல புராண கதையே உண்டு. மேதாவி மகரிஷின்னு ஒரு மகரிஷி இருந்தார். மேதாவி மகரிஷி என்ன பண்றாருன்னா பெருமாளை நோக்கி பல காலம் தவம் பண்ணி தாயாரே தனக்கு மகளா பிறக்கணும்னு தவம் பண்றாராம். அந்த திருநறையூர் கஷேத்திரத்துல பர்ணசாலை அமைச்சுண்டு. அப்போ ஒரு நாள் இது கேட்பது போலவே தாயார் வந்து மகிழ மரத்துக்கு அடியில பிறக்கிறா. வஞ்சுளம்னா மகிழ மரம்னு பேரு. வஞ்சுள விருட்சத்துக்கு அடியில மகிழ மரத்துக்கு அடியில பிறக்கிறா. மகிழ மரத்துக்கு அடியில பிறந்ததுல தாயாருக்கு வஞ்சுளவல்லின்னு பேர் நாம இட்டு வளர்க்கிறார் அவளை தன்னுடைய மகளா. அப்போ ஒரு நாள் என்ன பண்றார், பெருமாள் தன்னுடைய 5 ரூபங்கள்ல வரார். அனிருத்தன், பிரத்யும்னன், சங்கர்ஷண, வாசுதேவ ரூபாதிகளால நாராயணன் 4 ரூபம் அதிதிகளா வராளாம். முனிவரும் தன்னோட பர்ணசாலை குடிலுக்கு. அப்ப என்ன பண்றார் இந்த முனிவருக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா அவளெல்லாம் வந்து அதிதிகளா வரவாளுக்கு அதிதிகளுக்கு போஜனம் இடணுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அவளை உபசாரணம் பண்ணணும்னு நன்னா இவாளை நல்லா உபசரிச்சு அவளுக்கு அர்க்கிய பாத்தியாதிகளை சமர்ப்பணம் பண்ணிட்டு என்ன பண்றாருன்னா அவளுக்கு நல்லா போஜனம் அழிச்சு இது பண்றாராம். இதை நப்பின்னை பிராட்டியார் வந்து என்ன பண்றாருன்னா அப்புறம் முடிஞ்சோடனே தீர்த்தம் விடணும் அவளுக்கு. அந்த அதிதி போஜனம் முடிஞ்சோடனே தீர்த்தம் விடும்போது வாசுதேவ ரூபத்துல இருந்த எம்பெருமான என்ன தெரியுமா பண்றாரு, தீர்த்தம் விட வந்த பிராட்டியார் அவ கையை பிடிச்சுட்டு அப்படியே அவளை அணைச்சுட்டுறாராம். உடனே இதை கேட்டுட்டு பிராட்டியார் வந்து கத்தரா, ஐயோ அப்பா நான் ஒருத்தன் பிடிச்சு இது பண்றான்னு கத்த அவளோட அலறலை கேட்டு ஓடி வந்த மேதாவி மகரிஷி என்ன பண்றார், உடனே என்னன்னு பார்க்கும்போது அவருக்கு இதை பார்த்துட்டு கோபம் வந்துடுறது. இந்த மாதிரி இவர் பண்ணதை பார்த்துட்டு இப்ப வாசுதேவன் பண்ணதை பார்த்துட்டு சாபம் கொடுக்க ஓங்கும் போது கையை ஓங்கும் போது பெருமாள் தன்னுடைய நிஜ ஸ்வரூபத்தை காமிக்கிறார். கையில சங்க சக்கரத்தோட பெருமாள் அபய முத்திரையோட காமிக்கிறாராம். உடனே போற்றி துதிக்கிறார் நாராயணா காரணான்னு. அவரை சாபம் கொடுக்கல. மாறி அவர் வந்து என்ன தெரியுமா கேட்டார், பெருமாள் வந்து வஞ்சுளவள்ளியை மணந்துக்கணும்னு வந்து மேதாவி மகரிஷி கிட்ட சொல்றாராம். மேதாவி மகரிஷிக்கு ஒரே சந்தோஷம், நிச்சயமா என் பொண்ணை வந்து நானே வந்து கல்யாணம் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு எந்த இவர் வந்து சாபம் கொடுக்க வந்தார் அவரே தன்னுடைய தீர்த்தத்தினால தார வார்த்து கொடுத்துட்டார் பெண்ணை.
கன்னிகாதானம் பண்ணிட்டார். அதனால என்ன ஒரு விசேஷம்னா இன்னொன்னு ஒண்ணு வரமும் கேட்டுட்டார் மேதாவி மகரிஷி. எனக்கு எப்படி இந்த கஷேத்திரத்துல நீ முக்தி கொடுத்தியோ அந்த மாதிரி எல்லா உயிரினங்களுக்கும் முக்தி கொடுக்கணும். அது மட்டும் இல்லாத என் பெண்ணுக்கே முதல் மரியாதை இந்த இடத்துல கோவில்ல வேணும் அப்படின்றதுல இருக்கு. அதனாலதான் அந்த கோவிலுக்கு வேற நாச்சியார் கோவில். பெருமாளுக்கு முன்னாடி தாயாருக்கு ஒரு படி மேல இந்த கோவில்ல மரியாதை உண்டு. பெருமாள் தாயார் தான் முதல் இந்த கோவில்ல. நீலாதேவி கஷேத்திரம்னு பேர். தாயாருக்கு ஒரு படி பெரிய மரியாதை உண்டு. தாயாருக்கு அப்புறம் தான் பெருமாளுக்கே இந்த கோவில்ல மரியாதை. அதனால அவ்வளவு விசேஷமான கஷேத்திரம். அது மட்டும் இல்லாத பெருமாள் வந்து பெருமாளுக்கு ஸ்ரீனிவாசனும் கூட நாமம் உண்டு. பெருமாள் தன்னுடைய ரூபத்திலே 5-4 ரூபத்துல இருக்கார். 30 கோடி தேவர்கள் நீங்க பார்த்தீங்கன்னா மூலஸ்தானத்துக்குள்ள போனேன்னா திருநறையூர் கஷேத்திரத்துல அது ஒரு மாடக்கோவில், கோச்செங்கண சோழன் வந்து கட்டின பெருமாள் கோவில் இது. இது எப்படின்னா இந்த கோவில்ல வந்து பெருமாள் வந்து முதல்ல தாயார் தான் எப்பயுமே. தாயார் இந்த பக்கம் இடது பக்கம் தான் இருப்பார். இந்த பக்கம் வலது பக்கம் தாயார், இடது பக்கம் பெருமாள். நரையூர் நம்பியான ஸ்ரீனிவாசன். மஞ்சளவள்ளி தாயார் தனிச்சன்னதி நாச்சியார் கிடையாது இந்த கோவில்ல. தாயாரும் பெருமாளும் ஒரே சன்னதியா சேர்ந்து அருள் பாக்கியில மூலஸ்தானம் உறையூர் போல. உறையூர்ல எப்படி கமலவல்லி நாச்சியார் வந்து அழகிய மணவாளனோட சேர்ந்து இருக்கோ அந்த மாதிரி இந்த கோவில்ல வஞ்சுளவல்லி நாச்சியார் வந்து இவரோட நரையூர் நம்பியான ஸ்ரீனிவாசனோட தனிச்சன்னதி நாச்சியார் இந்த கோவில்ல கிடையாது. உப்பிலியப்பன் கோயில் எப்படி பூமாதேவி சேர்த்தே இருக்காளோ அந்த மாதிரி தனிச்சன்னதி நாச்சியார் கிடையாது இந்த கோவில்ல. முக்கியமா 3 கஷேத்திரம் போல இது இந்த கோவிலுக்கு இருக்கிற அமைப்பு. அது மட்டும் இல்லாத இந்த கோவில்ல வேற என்ன விசேஷம்னா கல்கருட பகவான் ரொம்ப விசேஷம். இந்த கல்கருடனை வந்து யார் வந்து நான் கோச்சங்க சோழனோட சிற்பியான மயூர சண்மன் அப்படிங்கிறவர் வந்து இவரை வடிக்கிறார். இந்த கல்கருட பகவான் வந்து ரொம்ப விசேஷம். இது எப்படின்னா மார்கழி மாசத்துல கல்கருட சேவை நடக்கும் அவருக்கு. அப்ப அவரை வந்து எப்படின்னா 8 பேர் முதல்ல 4 பேர் மூலஸ்தானத்துல இருந்து தூக்கிட்டு வருவாள். அப்புறம் அவரோட கணம் கூடும், 8 பேர் தூக்குவாளாம். 8 போக 32, 32 போக 64 பேர் தூக்கணும். அவ்வளோ எடை கூடுமா. கூட கூட பெருமாளுக்கு கருடனுக்கு வந்து வேர்க்கும் அந்த கோவில்ல. அவ்வளோ விசேஷமான கருடன் இந்த கோயில்ல. கல்கருடனுக்கே சிறப்பு. நாச்சியார் கோவில்னாலே கல்கருடனுக்கு சிறப்பு. அது மட்டும் இல்லாத உத்தராதி மடத்து சுவாமியான சத்யாபினவ தீர்த்தர் இந்த கோவில்ல நாச்சியார் கோவில் ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அது மட்டும் இல்லாத சத்யாபினவ தீர்த்தருடைய மூல பிருந்தாவனமும் நாச்சியார் கோவில்ல தான் இருக்கு. அந்த கோவில்ல அதுவும் நம்ம சேவிச்சுக்கலாம். மகிழ மரம்னு பேர் இந்த கோவில்ல. இந்த கோவிலுக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா 2 பட்சிகள் வந்து தான். பட்சிகள் வந்து ஒரு நாள் இங்க இருந்த வேலை ஏதோ கல்லடிப்பட்டு செத்து போயிடுச்சு இந்த மகிழ மரத்துக்கு அடியில பொந்து. அதனால என்ன பண்றாங்கன்னா ஒரு மாடம் மாதிரி எழுப்பி அதுக்கு தீபம் கட்டுறா. கோச்செங்கட் சோழ நாயனார் அந்த கோயிலை மாட கோவிலா எழுப்பினார். இதுதான் அந்த கோவிலுக்கு ரொம்ப விசேஷமான கஷேத்திரம் நாச்சியார் கோவிலுக்கு.
தாயார்னாலே கருணை கடல் தான். தாயாருக்கு முக்கியத்துவம் கொடுத்து தாயார் பிரதானமாக சேவை சாதிக்கிற ரொம்ப அற்புதமான திவ்ய தேசம். வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் உடையவரை நம்ம ஏன் வந்து திருப்பாவை ஜீயர் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்றதையும் தெரிஞ்சுட்டோம். அது மட்டும் இல்லாமல் பாசுரத்தில் நப்பின்னை பிராட்டியை பற்றி ஆண்டாள் நாச்சியார் என்னென்னலாம் சொல்லியிருக்கா? இன்னியுடைய திருப்பாவையில் திவ்யதேசம் நிகழ்ச்சி அதி அற்புதம். தாயார் பெருமாளுடைய அனுகிரகத்தால் மட்டும்தான் நம்மளால் இப்படி ஒரு விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க முடியறது. அந்த குடுப்பனையை தினம் நம்மளுக்கு கொடுத்துன்னு வர Varun Srivatsan அவர்கள் எவ்வளோ விஷயங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுட்டோம் இல்லையா? ரொம்ப விசேஷமாக இருந்தது இன்னியோடைய எபிசோட். இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம், இந்த பாசுரத்தில் என்ன திவ்ய தேசத்தில் என்ன சிறப்பு தெரிஞ்சுக்க போகிறோம்னு இந்த கியூரியாசிட்டி நம்ம எல்லாருக்குள்ளேயும் தினம் இன்னும் நிறைய இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறது. இதை நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துட்டு வர Varun Srivatsan அவர்களுக்கு Katha Viruksha சார்பாக எத்தனை நன்றிகள் வேணாலும் தெரிவிச்சுட்டே இருக்கலாம். இதே மாதிரி நாளைக்கு எந்த பாசுரம் என்ன சொல்ல போகிற ஆண்டாள் நாச்சியார், எந்த திவ்யதேச வைபவம் அனுபவிக்க போறேள், இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா எல்லாரும் காத்துருங்கோ. இன்னைக்கு சாயந்தரம் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் என்ன சிறப்பு நிகழ்ச்சி பார்க்க போறேள் அதை பார்க்கணும்னாலும் எல்லாரும் மறக்காம கதவிருக்ஷாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்று மாலை கதவிருக்ஷாவின் மார்கழி உற்சவம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.